உன்னை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா, உலகாளும் தாயே அருள் தாரும்.
Netherlands தமிழ் கத்தோலிக்க ஆன்மீக உதயம் வழங்கும் Netherlands தூய சிறிய லூர்து அன்னை திருத்தலம் நோக்கிய 20வது வருட தமிழர் திருயாத்திரை. தூய கன்னிமரியாவின் பிறப்பு விழாவை முன்னிட்டு நடைபெறும் விழாவானது இம்முறை செப்டம்பர் 7ஆம் திகதி சிறப்பாக நடைபெறவுள்ளது. காலை 11 மணிக்கு குணமளிக்கும் நற்கருணை ஆராதனையும், அதனைத் தொடர்ந்து திருநாள் திருப்பலியும், அன்னையின் திருச்சொரூப பவனியும், இறுதியில் அன்னையின் சிறப்பு ஆசீருடன் விழா நிறைவு பெறும். சிறிய லூர்து அன்னையின் சிறப்பு என்ன? ஏன் அங்கே தமிழர்கள் விழா எடுக்கின்றார்கள் என்றால் அதற்கும் காரணம் உண்டு. யுத்தங்கள் வரும்போது மக்களை அந்த துன்பத்தில் இருந்து காப்பவர் அன்னை மரியா. இதற்கு பல்வேறு எடுத்துக்காட்டுக்கள் உண்டு. பிரான்சில் இருக்கின்ற புனித லூர்து அன்னை திருத்தலம் இருந்தாலும் சரி, பெனு அன்னை திருத்தலம் இருந்தாலும் சரி, ஃபாத்திமா அன்னை திருத்தங்கள் இருந்தாலும் சரி, அன்னை அங்கே துன்ப வேளையிலே எப்பொழுதும் காட்சி கொடுத்து கொண்டிருக்கின்றார். அந்த வழியாகத்தான் 19ஆம் நூற்றாண்டில் இரண்டாம் உலக மகா யுத்தம் நடைபெற்ற வேளையில் முதலாவதாக Netherlands-இல் கட்டப்பட்ட ஹெபியாக, ஆலயத்துக்குள் அமைந்த ஹெபியாக இந்த சிறிய லூர்து அன்னை திருத்தலம் விளங்குகின்றது. லூர்து அன்னை திருத்தலத்துக்கு போக முடியாத சூழலில் பிரான்ஸ் லூர்திலிருந்து கற்களை எடுத்து ஹெபியாக கட்டி அங்கே செல்ல முடியாத சூழ்நிலையில் சிறிய லூர்து என்று பெயரிட்டு ஆலயத்துக்குள் ஹெபி கட்டி யாத்திரையாக வழிபட்டனர். பாப்பரசரின் அனுமதியோடு கட்டப்பட்ட இந்த ஆலயம் அன்னையின் பல வழிகளில் துன்பங்களை துடைத்தார். அந்த வழியிலேயே தான் நாமும் எமது யுத்தங்களில் இருந்து மீண்டு எமது துன்பங்களை துடைக்கும் அன்னையாம் சிறிய லூர்து அன்னையிடம் ஓடி வருகின்றோம். எமது துயரங்களை அகற்றிட அன்னையிடம் வருவோம், அன்னையிடம் மன்றாடுவோம், மகிழ்வோம், அன்னையின் பிறப்பில் அகமகிழ்வோம். எனவே உங்கள் அனைவரையும் சிறிய லூர்து அன்னை திருத்தலத்தில் வரவேண்டி உங்களை அன்போடு அழைக்கின்றோம். Netherlands தமிழ் கத்தோலிக்க ஆன்மீக உதயம். நன்றி.
உன்னை தேடி வந்தேன் சுமை தீரும் அம்மா, உலகாளும் தாயே அருள் தாரும் அம்மா, உலகாளும் தாயே அருள் தாரும் அம்மா.